எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம thirukuralல பொருட்பால்ல முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரமா வர்ற இறைமாட்சி அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை பார்க்க போறோம். அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு. அஞ்சாமை தைரியம், ஈகை கொடை, அறிவு அறிவுனா எல்லாருக்கும் தெரியும், ஊக்கம் மன எழுச்சி, இந்நான்கும் இந்த நான்கு குணங்களும் எஞ்சாமை குறைவில்லாமல் இருத்தல் வேந்தற்கு இயல்பு அரசர்க்கு நல்லது. தைரியம், கொடை, அறிவு, மன எழுச்சி ஆகிய இந்த நான்கு குணங்களும் அரசர்களிடம் இருக்க வேண்டிய பண்புகளாகும். இவை வந்து பிறர் கற்பிக்காமலேயே இயல்பாவே ஒரு அரசனுக்கு இருக்க வேணும் அப்படிங்கிறதான் வள்ளுவருடைய குறளோட அர்த்தம். இப்ப எங்க அரசர்லாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஜனநாயக நாட்டுல நாம எல்லாரும் இந்நாட்டு மன்னர் தானே, நம்ம எல்லாருமே இப்ப ராஜா தான். அதனால நமக்கு இந்த நான்கு குணங்களும் இருக்கணும்னு valluvar சொல்றதா நம்ம நினைச்சுக்கிடுவோம். இந்த நான்கு குணங்கள்லையும் அஞ்சாமையத்தான் valluvar முதலா முதலாவதா சொல்றாரு. இதுல இருந்து இதனோட சிறப்பு தெரியுது. பேச்சாளர் சுகி சிவம் சொல்லுவாரு, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம் மட்டும் நம்ம கூட இருந்தா நம்மளை விட்டு எது போனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. இதை ஒரு கதையிலிருந்து கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தாரு. அவர் ராஜ்யம் வந்து செல்வ செழிப்போட இருந்துச்சு. அவர் வந்து எல்லா நற்குணங்களும் நிரம்பியவரா இருந்தாரு. சிறப்பா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. மக்களும் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு நாள் ராஜா பூஜை அறையில பூஜை செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வந்தப்ப ஒரு பெண் வந்து அங்கிருந்து வெளியே போறத பார்த்தாரு. நீ யாரம்மா, எங்க போற அப்படின்னு கேட்டாரு. அந்த பெண் வந்து, நான் தான் மகாலட்சுமி, நீயும் உன் முன்னோர்களும் செஞ்ச புண்ணியத்தால இவ்வளவு நாள் இங்க இருந்தேன், உன் புண்ணியம் தீர்ந்து போயிடுச்சு, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனாங்க. அடுத்து தானியலட்சுமி, தனலட்சுமி, கஜலட்சுமி, காருண்யலட்சுமி இப்படி ஒவ்வொருத்தரா வெளியே போனாங்க. கடைசியா தைரியலட்சுமியும் கிளம்புனாங்க. இவ்வளவு நேரம் சும்மா இருந்த ராஜா ஓடி போனாரு. அம்மா, நீ என்னை விட்டு போகக்கூடாது, என்னோடவே இருக்கணும் அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. தைரியலட்சுமிக்கு ராஜா மேல இறக்கம் வந்துச்சு. சரி, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு உள்ள போனாங்க. உடனே வரிசையா போனா போன எல்லா லட்சுமியும் திரும்பி வந்துட்டாங்க. ராஜா ஆச்சரியத்தோட பார்த்தப்ப அவங்க சொன்னாங்க, தைரியலட்சுமி எங்க இருக்காங்களோ அங்கதான் நாங்க இருப்போம், அவங்கள விட்டு பிரிய மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? தைரியத்தோட இருந்தா நாம் எந்த செல்வத்தை இழந்தாலும் அதை திருப்பி அடைஞ்சிடலாம். தைரியத்தை மட்டும் இழக்கக்கூடாது. அதனாலதான் வள்ளுவரும் அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அடுத்த வாரம் பார்ப்போம்.